வணக்கம் நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு மகரம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை வேலை, தொழில், பணம், காதல், திருமணம், குடும்பம், கல்வி, ஆரோக்கியம் என அனைத்து அம்சங்களோடும் இப்போது விரிவாக பார்க்கலாம். வருடத்தின் முக்கிய கிரக நிலைகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சனி பகவான் மகர ராசியின் அதிபதி, குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் பாதிப்பு மகரம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக அமையும். உழைப்பு, பொறுமை மற்றும் திட்டமிடல் இந்த ஆண்டின் வெற்றிக்கான முக்கிய சாவிகள். வேலை என் தொழில். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு மகரம் ராசிக்காரர்களுக்கு உழைப்பிற்கு முழு பலன் கிடைக்கும் ஆண்டு. பதவி உயர்வு அல்லது பொறுப்பு அதிகரிப்பு. அரசு, நிர்வாகம், பொறியியல், கட்டுமானத் துறைகளில் முன்னேற்றம். தொழில் செய்பவர்களுக்கு நிலையான வளர்ச்சி. புதிய தொழில் தொடங்க சிறந்த காலம் ஜூலைக்கு பின். பணம் அண்ட் பொருளாதாரம். பொருளாதாரத்தில் நிலைத்தன்மை காணப்படும். வருமானம் மெதுவாக உயர்வு. சேமிப்பு அதிகரிக்கும். நிலம், வீடு தொடர்பான முதலீடுகள் சாதகம். கடன் விஷயங்களில் நிதானம் அவசியம். செப்டம்பர் முதல் பணநிலை சிறப்பாகும். காதல் என்று திருமணம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உறவுகளில் நம்பிக்கை மற்றும் புரிதல் அதிகரிக்கும். காதல் உறவுகள் உறுதியடையும். திருமணத்திற்கு நல்ல யோகம். திருமணமானவர்களுக்கு குடும்ப பொறுப்பு அதிகரிக்கும். அகந்தை தவிர்த்தால் உறவுகள் வலுப்படும். ஏப்ரல் ஆகஸ்ட் திருமணத்திற்கு ஏற்ற காலம். குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பெற்றோர் ஆதரவும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். சகோதரர்கள் மூலம் உதவி. குடும்ப ஒற்றுமையை பேண வேண்டிய ஆண்டு. கல்வி என் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு முயற்சி வெற்றியாகும் ஆண்டு. போட்டித் தேர்வுகளில் நல்ல முன்னேற்றம். தொழில்நுட்ப, நிர்வாக, கணக்கியல் துறைகளில் வெற்றி. வெளிநாடு கல்வி வாய்ப்பு. ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். எலும்பு, மூட்டு, முதுகு தொடர்பான பிரச்சனைகள், வேலை அழுத்தம் காரணமாக சோர்வு. நடைபயிற்சி, யோகா நல்ல பலன் தரும். மகரம் ராசிக்கான பரிகாரம்: சனி பகவான் வழிபாடு, எள் தீபம் ஏற்றுதல், கருப்பு எள் தானம், ஹனுமான் வழிபாடு. முக்கிய ஆலோசனை: இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மகரம் ராசிக்காரர்கள் பொறுமை, திட்டமிட்ட செயல்கள், நேர்மை இவற்றை கடைப்பிடித்தால் இந்த ஆண்டு நிலையான வெற்றியும் உயர்வும் தரும் ஆண்டாக அமையும். இரண்டு ஆயிரத்து இருபத்தி ஆறு மகரம் ராசி உங்களுக்கு உழைப்பின் பலன், நிலைத்தன்மை, வாழ்க்கை முன்னேற்றம் அளிக்கும் ஆண்டாக அமையட்டும். இந்த பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.